உலகத்தில் இருக்க எல்லா மக்களும் பாருங்கள் எங்கள் கருப்பிங்களை. இவங்க சின்ன கருப்பி, அதுவும் அங்கே இருக்காங்க பெரிய கருப்பி. கருப்பிங்களோட பிள்ளைங்க தான் இவங்க. ரெண்டு கருப்பிங்களுமே மாற்றி மாற்றி குட்டிங்களுக்கு பால் கொடுத்துக்கிறாங்க. பெரிய கருப்பிக்கிட்ட சின்ன கருப்பியோட பிள்ளைங்களும் பால் குடிக்கிறாங்க. சின்ன கருப்பி இது எட்டு, பெரிய கருப்பி இது அஞ்சுங்க. இவங்க தான் சின்ன கருப்பி. அண்ணே இருங்க ஊத்துறேன், இருங்கடா. இந்தா வா வாடா. கலர் பசங்களா வாங்க, கலர் பசங்களா வாங்க, கலர் பசங்க வாங்க, வாங்க வாங்க வாங்க. மெதுவா மெதுவா குடிங்க, வாங்க வாங்க போடா, வாங்க வாங்க. விடியங்க விடியங்க விடியங்க. சின்ன கருப்பி இரு சாமி, உனக்கு பண்ணு போடுறேன். அண்ணு பண்ணு போடுறேன் இரு. பெரிய கருப்பிக்கு பண்ணு, தம்பிங்களுக்கெல்லாம் பண்ணு இருக்குது. குட்டி பாப்பாங்களாம் குடிச்சு முடிக்கட்டும். அங்கேருந்து ஒருத்தவன வாடா வாடா டேய் வாடா இங்க வா சாமி. அவன் தான் நம்பாத பையங்க, நம்பவே மாட்டான். போய் பொங்குல பூந்தானா வெளியே வர மாட்டான். வாடா வா, ஒடியா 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 செல்லம் ஒடியா வா சாமி வா, ஒடியா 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 ஒடியா. அடடே கூப்பிட்டது வராங்களே, வாங்க வாங்க வாங்க, மழை வேற வருது, வாங்க குடிச்சிட்டு போய் படுத்துக்குவீங்க உள்ள. ஒடியாங்க ஒடியாங்க சாமி, வா கண்ணே வா. சின்ன கருப்பி பெரிய கருப்பி வாங்கடா வாங்கடா கண்ணே.